Hello friends, welcome to Preejasamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது முருகப்பெருமாளுக்கு வெற்றிலை தீபம் எப்படி போடுறதுன்னா வீடியோ தான். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வெற்றிலை தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது செவ்வாய் ஹோரையில் போடுறது ரொம்ப விசேஷம். முருகனுக்கு வெற்றிலை தீபம் போடுற வீடியோ நான் மூணு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸ் வீடியோ அதே அப்லோட் பண்ணேன். அதில் நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்குமே நான் ஓரளவுக்கு பதில் சொல்லிட்டேன். இன்னுமே டவுட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கான பதில் நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். வெற்றிலை தீபம் போடுறதை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நான் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பித்தாளை தட்டை எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டை எதுவுமே எடுக்காதீங்க. பித்தாளை தட்டை எடுத்துக்கோங்க. இதில் மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. நல்ல வெற்றிலை எடுத்துக்கோங்க. காஞ்சி போனது, பழுத்து போனது, கிழிஞ்சது இந்த மாதிரி எதுவுமே எடுக்காதீங்க. நல்ல வெத்தலையாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை எடுக்கும்போது எப்போதுமே பார்த்து மட்டும் எடுங்க. லைட்டாக முனியெல்லாம் கிழிஞ்சிருந்தால் கூட எடுக்காதீங்க. முனி கிழிஞ்ச வெற்றிலை சுத்தமாகவே எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதோட காம்பு பகுதியை நம்ம கிள்ளி எடுத்துனா காம்பு பகுதி வைக்கக்கூடாது. அதில் மூதேவி குடியிருக்குதாக ஐதீகம். அதனால் காம்பு பகுதியை நம்ம வெற்றிலைக்கு எந்த சேதமும் இல்லாமல் அந்த காம்பை மட்டும் கிள்ளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வெற்றிலையை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம இந்த தட்டில் வச்சுக்கலாம். தட்டில் வைக்கும்போது இந்த மாதிரி நான் வைக்கிற மாதிரி பார்த்து வைங்க. இந்த பகுதி உள்ளே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஆறு வெற்றிலையும் இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட முருகப்படம் இருந்தாலும் செய்யலாம், இல்லைனாலும் நீங்கள் முருகன் நினச்சி நீங்கள் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றிடலாம். இப்போ எல்லா வெற்றிலையும் தட்டில் வச்சுட்டேன். இதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். எப்போதுமே மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்காக மஞ்சள் நம்ம எடுக்கும்போது அதில் மஞ்சள், கொஞ்சம் சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ரோஸ் வாட்டர் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுவாமி ஃபோட்டோவுக்காக இருந்தாலும் விளக்குக்காக இருந்தாலும் இந்த மாதிரி வெற்றிலை தீபத்துக்கெல்லாம் வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு சுவாமி ரூமுக்குள்ளே வந்தோடனே நல்லா நறுமணத்தோடு இருக்கும். முருகனை நம்பி முழு மனசோட நீங்கள் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒம்பது வாரத்துக்குள்ளே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுனீங்களோ அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். என்னோடய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க இந்த மாதிரி வெற்றிலை தீபம் முதல்ல ஏற்றிருந்தோம், ஏற்றுனதுக்கு அவங்களுக்கு பலன் கிடச்சிருச்சுன்னு. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முருகனை நம்பினவங்களை என்றைக்குமே முருகன் கைவிட மாட்டாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி நம்பிட்டு இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றுங்க.
உங்களுக்கு தீராத கடன் தொல்லை இருக்குன்னா நீங்கள் ஒம்பது வாரம் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றுங்க. அதுக்கான ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகனை நம்பி நீங்கள் இந்த வெற்றிலை தீபத்தை போடுங்க. அதுக்கு கண்டிப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வெற்றிலை தீபம் ஒம்பது வாரம் போட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம லேடிஸ் எல்லாம் போடும்போது நம்மளுக்கு கண்டினியூஸாக ஒம்பது வாரம் போட முடியாது. இடையில நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்துடும். அந்த டைம் என்ன செய்கிறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் நாலு வாரம் போட்டீங்க, அஞ்சாவது வாரம் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆச்சுன்னா அந்த வாரத்தில் நீங்கள் விளக்கு போடாதீங்க. இப்போ அடுத் அதுக்கு அடுத்த வாரத்திலிருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ நாலு வாரம் போட்டு அடுத்த வாரம் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆச்சு, அப்போ அஞ்சாவது வாரம் போட முடியல அப்படின்னா அதுக்கு அடுத்த வாரம் நீங்கள் அஞ்சாவது வாரமாக அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம மொதல் இருந்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். இதெல்லாம் இயற்கையான விஷயம். லேடிஸுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ரொம்ப பெரிய கஷ்டத்தில் இருக்கும், அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்காக நம்ம ஆர்வத்தோட விளக்கு ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆயிரும். பீரியட்ஸ் ஆனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி நீங்கள் விளக்கு ஏற்றாதீங்க. அந்த மாதிரி விளக்கு ஏற்றினா நம்மளுக்கு கண்டிப்பாக நம்ம அதுக்கான பலன் கிடைக்காது. அந்த தப்பை மட்டும் தயவு செஞ்சு யாருமே செஞ்சிடாதீங்க. இப்போ வெத்திலைக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். ஒரு அகல் விளக்கிலும் சந்தன குங்குமம் வச்சுட்டு வச்சு அதில் இப்போ நெய் ஊற்றிட்டு திரியை போட்டாச்சு. எப்பயுமே நம்ம விளக்கில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரி போடுங்க. திரி எப்போதுமே ரெட்டை திரியாக போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயில் கூட இந்த விளக்கு ஏற்றலாம். வெற்றிலை தீபத்தை செவ்வாய்க்கிழமை ஹோர டைமில் போட்டுக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். செவ்வாய் ஹோர டைமு காலையில் ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது. இந்த டைமில் உங்களுக்கு எந்த டைம் போட முடியுமோ அந்த டைம் பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றும் போதே முருகனுக்கு வெற்றிலை தீபத்தையும் ஏற்றலாமான்னு கேட்டிருந்தாங்க. அந்த டைமில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு மட்டும் ஏற்றுங்க. அதுக்கடுத்து நான் சொன்ன மாதிரி ஹோர டைமில் இந்த விளக்கை ஏற்றிக்கோங்க. விளக்கை ஏற்றின பிறகு முருகனுக்கு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வெற்றிலை தீபம் போடுறதுக்காக நீங்கள் ரொம்ப எல்லாம் செலவு பண்ணவோ ரொம்ப நேரம் இதுக்காக நம்ம செலவழிக்கவோ தேவையில்லை. வெற்றிலை மட்டும் வாங்கினா போதும். நம்ம வெற்றிலையை வச்சு அழகாக நம்ம முருகனுக்கு தீபத்தை ஏற்றிக்கலாம். முருகன்கிட்ட நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது நிறைவேறிடுச்சுன்னு மனசால் நினச்சிட்டு நீங்கள் முருகனை கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். எப்போதுமே சாமி கும்பிடும்போது சாமி ரூமில் நின்று அழுதுகிட்டே சாமி கும்பிடாதீங்க. நல்ல மன திருப்தியோட நம்மளோட கவலையெல்லாம் தீர்ந்துருச்சுன்னு நினச்சி நீங்கள் சாமி கும்பிட்டாலே போதும். இந்த தீபத்தை கோவில்லையும் போய் போடலாமான்னு கேட்டிருந்தாங்க. பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தேன்னா நீங்கள் தாராளமாக அங்கே போயுமே இந்த தீபத்தை போட்டுக்கலாம்.
இந்த வெற்றிலை தீபத்தை யார் வேணும்னாலும் ஏற்றி வழிபட்டு வரலாம். படிச்சுட்டு இருக்கிற பொண்ணுங்க, பசங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க யார் வேணும்னாலும் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி அதோட பலன் கிடச்சிருச்சுன்னு கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதை பார்த்து அடுத்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். கண்டிப்பாக நம்மளும் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன், யாரெல்லாம் வெற்றிலை தீபத்தை ஏற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இனிமேல் யாரெல்லாம் ஏற்ற போகிறீங்கன்னு சொல்லுங்கள். டெய்லி நான் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி வார வாரம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாமே ஷோர்ட்ஸாக நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டெய்லி என்னோடய வீடியோஸ் பார்க்குறதுக்காக இன்னும் நீங்கள் Preejasamayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போது நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வெற்றிலை தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கான பலன் கிடைச்ச உடனே எனக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின ஃபீட்பேக் என்னன்னு சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.